இந்திய ஒருநாள் அணியின் கேப்டனாக முப்பத்து மூன்று வயது வீரர் கில் ஸ்ரேயாஸ் நீக்கம். இந்திய அணியில் அதிரடி. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்க அணி டெஸ்ட் தொடரை தொடர்ந்து மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் பங்கேற்கிறது. இந்த நிலையில் இந்திய ஒருநாள் அணியின் கேப்டன் சுப்மன் கில் மற்றும் துணை கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் ஆகிய இருவரும் காயம் காரணமாக இந்த தொடரில் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்திய அணிக்கு புதிய கேப்டனை நியமிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதால் அணியில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான மூன்று ஒருநாள் போட்டிகள் முறையே நவம்பர் முப்பது, டிசம்பர் மூன்று மற்றும் டிசம்பர் ஆறு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளன. இதற்கான இந்திய அணி விபரத்தை இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியம் இந்த வாரம் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடருக்கான இந்திய ஒருநாள் அணியின் கேப்டனாக சுப்மன் கில்லும் துணை கேப்டனாக ஸ்ரேயாஸ் ஐயரும் நியமிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் தற்போது இருவரும் உடற்தகுதி பிரச்சினைகளால் அவதிப்பட்டு வருகின்றனர். சுப்மன் கில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் போது கழுத்தில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவதிப்பட்டு வருகிறார். அவர் இரண்டாவது டெஸ்டில் பங்கேற்பதே சந்தேகத்தில் உள்ள நிலையில் ஒருநாள் தொடரில் அவருக்கு முழு ஓய்வளிக்க அணி நிர்வாகம் முடிவு செய்யலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒருநாள் உலகக்கோப்பைக்கு இன்னும் நீண்ட காலம் இருப்பதால் கில்லின் விஷயத்தில் அவசரம் காட்ட வேண்டாம் என BCCI நினைக்கக்கூடும். ஸ்ரேயாஸ் ஐயர் கடந்த அக்டோபர் இருபத்தி ஐந்து அன்று ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சிட்னியில் நடந்த போட்டியின் போது ஃபீல்டிங் செய்கையில் காயமடைந்தார். அவர் காயத்திலிருந்து இன்னும் முழுமையாக மீளாததால் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கு அவர் பரிசீலிக்கப்பட வாய்ப்பில்லை. கேப்டன் மற்றும் துணை கேப்டன் இல்லாத நிலையில் ஒருநாள் தொடருக்கான இந்திய அணிக்கு புதிய கேப்டனை தேர்வு செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்வாளர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. தற்போதைய ஒருநாள் அணியில் இடம்பெற்றிருப்பவர்களில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஹர்திக் பாண்டியா மற்றும் கே எல் ராகுல் ஆகியோர் இந்தியாவை ஒருநாள் போட்டிகளில் வழிநடத்தியுள்ளனர். ரோஹித் சர்மா கடந்த மாதம் ஒருநாள் கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதால் அவரை மீண்டும் கேப்டனாக நியமிக்க வாய்ப்புகள் குறைவு. ஹர்திக் பாண்டியா தற்போது அணியின் முடிவுகளை எடுக்கும் குழுவில் இல்லை என்பதால் அவரை கேப்டனாக நியமிக்கவும் வாய்ப்பு குறைவு. விராட் கோலி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றுக்கு பிறகு கேப்டனாக செயல்படவில்லை. அவரை நியமித்தால் ரசிகர்கள் மத்தியில் தேவையற்ற எதிர்பார்ப்புகள் மற்றும் ஒப்பீடுகள் எழும் என்பதால் அதற்கும் வாய்ப்பில்லை. எனவே இந்த மூத்த வீரர்கள் இல்லாத நிலையில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான முப்பத்து மூன்று வயது கே எல் ராகுல் இந்திய அணியின் தற்காலிக கேப்டனாக நியமிக்கப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. சுப்மன் கில்லுக்கு பதிலாக அதிரடி இளம் வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் தொடக்க ஆட்டக்காரராக களமிறங்குவார். மாற்று தொடக்க வீரராக தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிராக சமீபத்தில் இரண்டு போட்டிகளில் ஆட்டநாயகன் விருது வென்ற ருதுராஜ் கெய்க்வாட் தேர்வு செய்யப்படலாம். ஸ்ரேயாஸ் ஐயரின் நான்காம் இடத்திற்கு இளம் வீரர் திலக் வர்மா தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆல்ரவுண்டரான ரியான் பராக் மீண்டும் ஒருநாள் அணிக்கு திரும்ப வாய்ப்புள்ளது. ஆஸ்திரேலிய தொடரில் மாற்று விக்கெட் கீப்பராக இருந்த துருவ் ஜூரலுக்கு பதிலாக ரிஷப் பண்ட் மீண்டும் ஒருநாள் அணிக்கு திரும்புவார் என தெரிகிறது. சுழற்பந்து வீச்சு துறையில் குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் ஆகியோரும், வேகப்பந்து வீச்சு துறையில் அர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா ஆகியோரும் இடம்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஹர்திக் பாண்டியா அணிக்கு திரும்பும் பட்சத்தில் நிதிஷ்குமார் ரெட்டியின் இடம் கேள்விக்குறியாகும்.